Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. நான் உங்கள் மைதிலி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் சைட்லேருந்து அவங்களுக்கு க ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அது சம்மந்தமாகவும், அதே சமயத்தில் நிறைய டயட் டிப்ஸ், நிறைய வந்து ரெமெடிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாலும் இடையில வந்து சில விரதங்கள் பற்றி, இந்த குழந்தை பேருக்காகவே செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் பற்றியும் நம்ம சேனலில் நெ தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பக்கம் இந்த ரெமெடிஸ், ட்ரீட்மெண்ட் இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு பக்கம் நீங்கள் பண்ணினாலும் இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் சேர்ந்து செய்யும்போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நான் சொல்ல போகிறதும் முக்கியமான ஒரு வழிபாடு முறையை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே முழு நம்பிக்கையோட முழு மன நிறைவோடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை வருடங்கள் ஆகியிருந்தாலும் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அந்த டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்படி நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி விரதத்தை பற்றியும் வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா எப்படி அதை அந்த தேய்பிறை அஷ்டமி விரதம் எப்படி இருக்கிறது, தேய்பிறை அஷ்டமியை வந்து குழந்தை பேருக்காக எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, பட் நிறைய பேர் வந்து அது ரொம்ப இதாக ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறதுனால இடையில விட்டுட்டேன். பட் ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் சொன்னதை பார்த்து தான் நான் தேய்பிறை அஷ்டமி வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன், நான் கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இந்த தேய்பிறை அஷ்டமியில் என்ன விஷயங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதை எவ்வளோ நாள் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பைரவருக்காகன ஒரு ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம்னா முருகனுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பைரவர், கால பைரவருக்கு. எல்லா பைரவ சிவ ஆலயங்களிலையும் பார்த்திங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வந்து விசேஷமாக அபிஷேகம் எல்லாம் பண்ணி ஸ்பெஷலாக எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த தேய்பிறை அஷ்டமி, ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியையும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த அந்த நாளில், அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு தேய்பிறை அஷ்டமி வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருந்து செஞ்சாலும் சரி, இல்லை விரதம் இல்லைனாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து ரெகுலராக விரதமாக இருந்து, விரதமாக மீன்ஸ் பட்டினி விரதம் இல்லைனா கூட நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து ஒரு ஆறு தேய்பிறை அஷ்டமி வந்து இந்த சகஸ்ரநாம அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ வருஷமாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி அவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து முன்னாடி இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து நம்ம எப்படி சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த தேதியில் போய் இந்த மாதிரி சகஸ்ரநாம அர்ச்சனை செஞ்சாலும் சரி, இல்லை ஐந்து எண்ணெய்கள் கலந்தது, அதாவது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்ப எண்ணெய், இந்த மாதிரி ஒரு அஞ்சு எண்ணெய் சொல்லுவாங்க. அஞ்சு எண்ணெய் கலந்து அந்த எண்ணெயில் நீங்கள் போய் நீ விளக்கு போட்டு ஒவ்வொரு மாதமுமே நீ ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக முன்னாடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அதை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்றவங்க இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி சகஸ்ரநாம அர்ச்சனையே வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அப்பவும் நீங்கள் பண்ணணும். இதை வந்து நீங்கள் அங்கே வந்து இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே அவங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ முழு நம்பிக்கையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி இருங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது சிஸ்டர், அதை நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் வேறு விரதம் எதுவும் அனுஷ்டிக்கலை, இதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.